ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, சீராக்கின் ஞான நூலிலிருந்து முதல் வாசகத்தை வாசிக்க கேட்டோம். மண்ணிலிருந்து ஆரம்பித்து மண்ணை நோக்கி போவதுதான் மனித வாழ்க்கை என்றாலும், இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையே உள்ள வாழ்க்கையை நாம் அர்த்தம் தரும் வகையில் கொண்டாட வேண்டும், வாழ வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடக்க நூலில் உள்ள காரியத்தை இன்றைய முதல் வாசகம் நினைவுபடுத்துகிறது. அதாவது, கடவுள் மனிதனை உருவாக்கினார், தனது சாயலில் உருவாக்கினார், தனது உருவத்தில் அவனை படைத்தார், தனது மூச்சை கொடுத்தார் என்று சொல்லி தொடக்கத்திலே இருந்த நிலைமையை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுள் இந்த மனிதர்களை படைத்து அதோடு மட்டும் விட்டுவிடுவதில்லை, மாறாக அவனுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்றார். இயற்கை மீது அதிகாரத்தை கொடுக்கின்றார். கடவுள் தனது வலிமையே மனிதர்களுக்கு வலிமையாக கொடுப்பதை பார்க்கின்றோம். அதே போல சிறப்பாக அறிவாலும் அவனை நிரப்புகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அறிவு என்று சொல்கின்ற பொழுது கடவுள் கிட்டத்தட்ட அவனுக்கு மூன்று விதமான காரியத்தை கொடுக்கின்றார். பகுத்தறிவை கொடுக்கின்றார். இந்த பகுத்தறிவை பயன்படுத்தி தான் நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ முடியும் என்பதையும் அவனுக்கு சுட்டி காட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி கடவுள் நமக்கு பல்வேறு விதத்திலே பல்வேறு விதமான கொடைகளை கொடுத்திருக்கின்றார். இந்த கொடைகளை பயன்படுத்தி நாம் மனிதர்களாக வாழ்கின்றோமா? இந்த கொடைகளை எல்லாம் பயன்படுத்தி மனித மாண்பு மலர நான் எடுக்கக்கூடிய முயற்சி என்ன என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் நமக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்றார். அந்த வாழ்வை நாம் வாழுகின்ற பொழுது கடவுள் பெரியவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல நேரத்திலே வசதிகளும் வாய்ப்புகளும் நம்மை தொற்றிக் கொள்கின்ற போது நாம் நினைக்கின்றோம் நாம் தான் பெரியவர் என்று சொல்லி. கடவுள் எல்லா மனிதர்களையும் சரிசமமாக படைத்திருக்கின்றார். அப்படி என்றால் நமக்குள் என்ன வேறுபாடு? நமக்குள் ஏன் வேற்றுமை? கடவுள் சொல்லக்கூடிய காரியம் இதுதான்: நான் பெரியவர், நான் உன்னை உருவாக்கினேன், நான் உன்னை படைத்தேன் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி எல்லாவற்றையும் கடவுளுடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் வீணான ஆர்ப்பாட்டம் ஏன்? வீணான விளம்பரம் ஏன்? கடவுள் வழி நடத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் சிறு பிள்ளைகளைப் போல வாழ நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அந்த சிறு பிள்ளை என்ன செய்யும்? எளிதாக ஏற்றுக்கொள்ளும். ஆணவத்தோடோ அகங்காரத்தோடோ நிச்சயமாக பெருமையோடு அந்த சிறு குழந்தை வாழ்வதில்லை. மாறாக எளிமையான உள்ளம், தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை அந்த குழந்தை இயல்பாக ஏற்றுக்கொள்ளும். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், இறையாட்சி வேண்டுமா, இறையாட்சிக்குள் நுழைய வேண்டுமா, நீ சிறு பிள்ளையை போல் மாறு என்று குறிப்பிடுகின்றார். அந்த சிறு பிள்ளை எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்கும். வளர வளரத்தான் அதனுள்ளே பலவிதமான காரியங்கள் போய் இவனோடு பழகுவதா இவளோடு இருப்பதா என்று பலவிதமான சிந்தனைகள் வரும். சிறு பிள்ளைகளைப் போல மாறுவோம். எல்லோரும் கடவுளுடைய பார்வையில் விலை மதிப்புக்குரியவர்கள். எல்லோருக்கும் கடவுள் மதிப்பை கொடுத்திருக்கின்றார். அத்தகைய மதிப்பை பேணக்கூடியவர்களாக, மனிதத்தை வளர்க்கக்கூடியவர்களாக, மனித மாண்பு செழிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ வளர அருள் வரங்களை கேட்டு மன்றாடுவோம். ஆமேன்.
அன்போடு வந்து.